கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த 7வது மாதம் 1ஆம் தேதியில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த 6 மாதங்கள் கண்ணின் மணியை போல் நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்தின தேவன் இந்த 7வது மாதத்தை காண நமக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 8வது வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன், மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன். ஆகவே மரணத்துக்கு ஏதுவான வியாதியோ, மரணத்துக்கு ஏதுவான வேதனையோ, மரணத்துக்கு ஏதுவான வியாகுலமோ, மரணத்துக்கு ஏதுவான ஆபத்தோ விபத்தோ எது வந்திருந்தாலும் அதில் கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா போராட்டங்களிலும் கர்த்தர் நாம் ஜெயம் எடுக்க கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து, அல்லேலூயா, மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன் அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவருடைய பிள்ளைகள் எல்லாருடைய முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பிரச்சனை நிமித்தம், போராட்டத்தை நிமித்தம், வேதனை நிமித்தம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இன்றைக்கு உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா முகங்களிலும் இருந்து அவர் கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட போராட்டத்தின் நிமித்தம் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வேதனை நிமித்தம் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலும் சரி, இன்று கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள உங்களுடைய முகத்தில் உள்ள எல்லா கண்ணீரை துடைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன் எல்லாருடைய முகத்திலும் இருக்கிற கண்ணீரை துடைத்து அவருடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
பலவிதமான நிந்தனைகளின் நிமித்தம், பலவிதமான அவமானங்களின் நிமித்தம், பலவிதமான தோல்விகளின் நிமித்தம், பலவிதமான வேதனைகளின் நிமித்தம் ஒருவேளை நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன். அவர் உங்கள் வாழ்க்கையில் கண்ணீரை துடைத்து, உங்கள் முகங்களில் உள்ள கண்ணீரை துடைத்து உங்கள் நிந்தையை நீக்கி போடுகிற தேவனாயிருக்கிறார். எல்லாருடைய நிந்தைகளை அவர் நீக்கி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 1ஆம் தேதி ஜூலை மாதம் 2025வது வருடம் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஜெயமாக எழும்புகிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஜெயம் கொள்ளும்படியாய் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா நிந்தனைகளை நீக்கி போட்டு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள என்ன பண்ணணும்? அதுல முதலாவது வசனம் சொல்லுது, ஏசாயா 25:1, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். கர்த்தரை நமக்கு சொந்த ஜனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உயர்த்தி அவருடைய நாமத்தை நாம் துதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் தேவனை உயர்த்த வேண்டும். அவரை உயர்த்தி பேசணும், அவரை உயர்த்தி பாடணும், அவரை உயர்த்தி அவருடைய நாமத்தை துதிக்கணும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயமானவைகளை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் உறுதியாய் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, நாங்கள் வாசித்த, தியானித்த, படித்த, கேட்ட இந்த வார்த்தையின்படியான விசேஷித்த நன்மையினால் எங்களை எல்லாரையும் நிரப்பி ஆசீர்வதியும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.